இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும் என்ற பாடல் வரிகளுக்கு ஏற்ப வாழ்ந்தவர் விஜயகாந்த். இன்று அவருடைய இறப்பு செய்தி அனைவரிடமே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. தமிழ் சினிமாவிலையும் சரி, அரசியல் வாழ்க்கையிலும் சரி, அவருடைய இடத்திற்கு நிகர் அவரே அப்படின்னு பலரும் ஒத்துக்கிட்ட விஜயகாந்த் இன்னைக்கு நம்மளை விட்டு பிரிஞ்சிருக்காரு அப்படிங்கிற செய்தி தற்பொழுது ரசிகர்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. விஜயகாந்த் உடல்நலக் குறைவால் கடந்த காலங்களில் ரொம்பவே அவதிப்பட்டார் அப்படிங்கிற செய்தி அனைவருக்குமே அவ்வப்போது அதிர்ச்சியை கொடுத்துக்கிட்டு தான் இருந்துச்சு. கடந்த மாதத்தின் பொழுது கூட அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். பதினைந்து நாட்கள் தொடர் சிகிச்சையில் இருந்தார். பிறகு வீடு திரும்பினார். விஜயகாந்துக்கு உடம்பு சரியாயிருச்சு, நல்லா இருக்காரு அப்படின்னு ரசிகர்கள் பெருமூச்சு விட்டாங்க. ஆனால் மீண்டும் அவருக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருக்கு. இரத்த கொதிப்பு இருந்திருக்கு, இதயத்தில் பிரச்சனை, மூச்சு விடுவதில் சிரமம் அப்படின்னு அடுத்தடுத்தான பிரச்சனைகள் அவர் உடலை சூழ்ந்து கொண்டிருந்திருக்கு. இதன் காரணமாக மீண்டும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த விஜயகாந்த் மூச்சு விடுவதில் ரொம்பவே சிரமப்பட்டதாக சொல்லப்படுது. கடைசி நிமிடங்களில் அவர் மூச்சு விடுவதற்கான சிரமப்பட்டதாக செய்திகள் தற்பொழுது வெளியாகி கொண்டிருக்கு. அதன் காரணமாக அவருக்கு வெண்டிலேட்டர் உதவியோட மூச்சு விடுவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. இருப்பினும் சிகிச்சை பலனின்றி விஜயகாந்த் அவர்கள் இன்று காலை ஏழு மணி அளவில் உயிரிழந்ததாக சொல்லப்படுது. அவர் உயிரிழந்த அடுத்த சில நிமிடங்கள்லேயே போஸ்ட்மார்ட்டம் செய்யப்பட்டு போலீஸிடம் டிஸ்சார்ஜ் சர்டிஃபிகேட் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. அதன் பின்னர் போலீஸ் வாகனங்கள் அணிவகுக்க ராஜகம்பீரத்தோடு வாழ்ந்த அந்த உடல் அவர் வீட்டை நோக்கி பயணிச்சிருக்கு. இருபுறமும் ரசிகர்கள் திரள ஆரம்பிச்சிட்டாங்க. தற்பொழுது தமிழகம் எங்கும் இல்லை அவருடைய ரசிகர்கள் அவருடைய வீடு நோக்கி படையெடுத்திருக்காங்க. இருப்பினும் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இறுதி நிமிடங்களில் மூச்சு விடாமல் ரொம்பவே அவதிப்பட்டார் அப்படிங்கிற செய்தி அனைவருக்குமே ஒரு பேரிடியாக அமைஞ்சிருக்கு. காரணம், பலரது மூச்சு இங்கு வாழ்வதற்கு விடுவதற்கு வழிவகுத்த விஜயகாந்த் அவர்களுடைய மூச்சு இப்படிப்பட்ட சிரமத்தை அடைந்தது அப்படின்னு பலரும் கண்ணீர் மல்க தங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டு வராங்க. எது எப்படியோ கேப்டன் விஜயகாந்த் ஒரு சகாப்தம். இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும் அப்படிங்கிற பாடல் வரிகள் நிச்சயமாக அவருக்கு பொருந்தும். அப்படின்னாலும் அவருடைய இறப்பு செய்தி தற்பொழுது அனைவர் மனதிலும் மிகப்பெரிய அளவில் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை நாமும் பிரார்த்திப்போம்.